வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போவது நவராத்திரி மூன்றாம் நாள், அதை குறித்த பதிவு தான் நாம் பார்க்க போகின்றோம். நவராத்திரி மூன்றாம் நாளில் அச்சத்தை போக்கும் ஸ்ரீ வாராகி தேவி வழிபாடு சிறப்பை தரும். நவராத்திரி ஆரம்பித்து இன்றைக்கு மூன்றாம் நாள். பூஜையின் நோக்கம் மகிஷாசுரனை வதம் செய்ய புறப்படுதல். ஸ்ரீ வாராகி வடிவம் வராக முகம் கொண்டவள், பெரிய சக்கரத்தை கரங்களில் கொண்டவள், 8 கரங்களை உடையவள், கோபத்தின் எல்லையை கடந்தவள், ஆனால் அன்பிலோ அனைவருக்கும் ஆதாரமானவள். அம்பிகையின் படைக்கு தளபதியாக இருக்கக்கூடியவள், மங்களமய நாராயணி என்றும் அழைக்கப்படுபவள். வராக நாதருக்கு வராக ரூபம் கொண்டு ஸ்ரீ அன்னை காட்சி அளித்ததால் வராகி என்று அழைக்கப்படுகின்றார். தென்னாட்டில் மூன்றாம் நாள் வழங்கப்படும் தேவியின் அம்சம் ஜாதவேதோ துர்க்கை. முருகனின் தோற்றத்திற்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகள் பிறந்தன. நெற்றிக்கண்ணில் உருவான தீப்பொறிகளை ஏற்றுக்கொள்ளும் ஆற்றலை அக்னி மற்றும் வாயு தேவர்களுக்கு மறைமுகமாக அளித்து கங்கை நதியில் சேர்ந்ததால் இந்த துர்க்கைக்கு ஜாதவேதோ துர்க்கை என்று பெயர் ஏற்பட்டது. அன்னைக்கு சாற்ற வேண்டிய மாலை சம்பங்கி, அன்னைக்கு சாற்ற வேண்டிய இலை மறுகொழுந்து, அன்னைக்கு சாற்ற வேண்டிய வஸ்திர நிறம் சிகப்பு நிறம். கல்யாணி துர்க்கை அலங்காரம் மற்றும் கஸ்தூரி. அர்ச்சிக்கும் பூ அரளிப்பூ. மலர் கோலம் இன்னைக்கு போடுறது ரொம்ப விசேஷம். சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைப்பது சிறப்பு. வாராகி அம்மன் பூஜையில் இருக்கிற குழந்தையின் வயது 4 வயது. குமாரி பூஜையால் உண்டாகும் பலன்கள் பகை எதிரிகள் அழிவார்கள்.
ஸ்ரீ வாராகி அம்மனை நினைத்து நம்ம பாட வேண்டிய ராகம் காம்போதி. பயன்படுத்த வேண்டிய இசைக்கருவி வீணை. அதாவது கொலு வச்சா ஈவினிங் கச்சேரிகள் நடத்துவாங்க, பாட்டெல்லாம் பாடுவாங்க, பக்தி பாடல்கள்லாம் பாடுவாங்க. இன்றைக்கு தினம் ஸ்ரீ வாராகி அம்மனை துர்க்கையாக நினச்சி நம்ம வழிபடுறது. குமாரிக்கு, அதாவது ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு பிரசாதமாக வைக்கிறது சர்க்கரை பொங்கலும் துவையலும் ரொம்ப விசேஷமானது. எதிரிகளிடம் இருந்து வந்த பயம் நமக்கு நீங்கும். தன தானியத்துடன் சிறப்பான வாழ்வு நமக்கு அமையும் என்று சொல்லப்படுகின்றது. நம்ம கொலுக்கு போகிறோம், போயிட்டு நம்ம கொலுவெல்லாம் பார்க்குறோம். கொலுக்கு நம்ம போகும் பொழுது வெறும் கையை வீசிட்டு போகக்கூடாது. அம்பாளுக்கு நம்ம பூ வாங்கலாம், பழங்கள் வாங்கலாம். ஸோ அவங்களுக்கு ஏதாவது காணிக்கை நம்ம போடலாம், இல்லைன்னா கொலு பொம்மைகள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம கொலு முடித்து வரும் பொழுது தாம்பூலம் கண்டிப்பாக வாங்க வேண்டும். தாம்பூலம் வாங்க மறந்து நம்ம வரக்கூடாதுங்க. கொலுன்ட்டு இல்லை, எந்த ஒரு விசேஷ நாள்களிலும், திருமணம், சீமந்தம், எந்த ஒரு நல்ல விசேஷ நாட்களில் சுமங்கலி பெண்கள் அந்த விசேஷத்தில் கலந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக தாம்பூலம் வாங்குவது சிறப்பு. அது மட்டும் இல்லை, கையில் சுமங்கலிகள் எப்பவுமே வளையல் வச்சு போட்டுக்கணும். வளையல் இல்லாமல் அவங்க கையில் அன்னத்தை கூட மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று சொல்லப்படுகின்றது. சுமங்கலி பெண்கள் நல்ல தலையில் பூ வச்சுக்கணும். ஏன்னா தீர்க்க சுமங்கலியாக நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி என்று அவங்க கணவர் வாழ எண்ணி அவங்க தலையில் பூ சூடுவது ரொம்பவே சிறப்பு. பூ கொடுத்தோம்னா யாருமே பூ வேண்டாம்னு சொல்லக்கூடாது. இப்போ பூக்காரங்க ரெகுலராக உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா, இன்றைக்கி பூ இருக்குது, நான் நாளைக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லலாமே தவிர இன்றைக்கி வேண்டாங்க பூ அப்படின்னு சொல்லக்கூடாது. வேண்டாம் என்ற வார்த்தை நம்ம உபயோகிக்கக்கூடாது. பணம் கூட பார்த்திங்கன்னா, என்கிட்ட பணமே இல்லை, என்கிட்ட காசே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ உங்களுக்கு பண வரவு வருவது தடைப்படும். அதனால் இல்லை என்பதை இருப்பதாக நினைத்துத்தான் நாம் எப்பவுமே பேச வேண்டும். நம்மக்கிட்ட இப்போதைக்கே பணம் இல்லை அப்படின்றத எப்படி தெரிவிப்பீங்கன்னா, எனக்கு வரும், பணம் வரும், நான் தரேன் அப்படின்னு சொல்லணும். தரேன், என்கிட்ட காசு எதுவும் இல்லை இப்போதைக்கு கேட்காதீங்க. ஏதோ குடும்பத்தில் அன்றாடம் நடக்கிற வார்த்தைகள் தான் இது. அதனால் எதையுமே இல்லை என்ற வார்த்தை நம்ம சொல்லக்கூடாது. இருக்கு இருக்கு என்பது வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் வந்து நிறைய கொடுக்கும். நம்ம சொல்லும் பொழுது கண்டிப்பாக பண வரவு ஏற்படும் என்பதை இன்றைய பதிவில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவுமே வீட்டுக்கு வரும் சுமங்கலிக்கு குங்குமம் கொடுப்பது இன்னுமே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. நன்றி.